Hi friends, welcome to Devi Cafe. இனி நம்ம ஒரு சூப்பரான vlog பார்க்க போகிறோம். வாங்க விளாகுக்குள்ளே போகலாம்.
கணு பொங்கலும் மாட்டுப் பொங்கலும். இன்னைக்கு கணு பொங்கலுக்கு வந்து அது மாதிரி இலையெல்லாம் மா மாங்கொத்து இலைய வச்சு, மஞ்சள் கொத்து வச்சு, இந்த இலைய வச்சுட்டு இந்த மாதிரி கலவை சாதம் பண்ணுவாள். கலவை சாதம் இதெல்லாம் வந்து கல்யாணத்தில் வந்து மஞ்சள் சாதம், சிவப்பு சாதம், வெள்ளை சாதம், அப்புறம் நேற்றுக்கு மீந்த பேலன்ஸ் காய்கறிலாம் வச்சு இது பண்ணுவாள். காக்கா குருவிக்கும் பண்ணுவாள். இது எதுக்காகனா கூட பிறந்தவாள்லாம் நல்லா இருக்கணுன்றதுக்காக நம்ம வேண்டிகிட்டு செய்கிறது தான் இது கணு பொங்கல். எல்லா எல்லா நேரத்துக்கும் அண்ணா தம்பி யாராக இருந்தால், கூட பிறந்த அக்கா தங்கை யாராக இருந்தால் இந்த மாதிரி செய்வாள். அது வழக்கம் உண்டு, எல்லா இடத்துலையும் வழக்கம் உண்டு. அவ என்னென்ன வழக்கம் இருக்கோ அதுக்கு தக்கப்ப பண்ணிக்கலாம். நான் எங்காத்து வழக்கத்தை நான் சொல்லின்னு இருக்கேன். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். நான் சக்கரை பொங்கல் வச்சுருக்கேன், வெண்பொங்கல், அவியல், கொஞ்சம் வெள்ளை சாதத்தில் சிவப்பு சாதம், அப்புறம் காய்கறிகள்லாம் வச்சுருக்கேன், வடை வச்சுருக்கேன். அப்புறம் வந்து சா வெள்ளை சாதத்தில் மஞ்சள் சாதம், சிவப்பு சாதம், காய்கறி, வெள்ளை சாதம், வெள்ளை சாதம் இதுதான். இப்போ நம்ம பிடி வைக்கிறது ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம சக்கரை பொங்கல் ஆரம்பிச்சிடுவோம். சொல்லும் போது வந்து காக்காக்கு குருவிக்கும் கல்யாணம்னு சொல்லிட்டு வைக்கணும். அது மாதிரி வெண்பொங்கல், அதுக்கும் காக்காக்கு குருவிக்கும் கல்யாணம்,
காக்கும் குருவிக்கும் கல்யாணம்.
குருவிக்கும் கல்யாணம்.
சுக்லாம்பரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதன சர்வ விக்னோ பிரசாந்தகே. ஓம் ராஜாதிராஜாய பிரசகாய காமினி நமோ வயம் பிரம்மகேசுனே காம காம காமாய மய்யம் காமேஸ்வர ததாது குபேராய வைசுனாய மகாராஜாய நமஹ.
இப்படி ஊ.
ஓம் ராஜாதிராஜாய பிரசகாய சாயினே நமோ வயம் பிரம்மகேசுனே காமம் காமம் காமாய மய்யம் காமேஸ்வர ததாது குபேராய வைசுனாய மகாராஜாய நமஹ.
வந்து காணும் பொங்கல், காணும் பொங்கலுக்கு எல்லாரும் பிடி வைப்பா. நான் பிடி வச்சாச்சு. காணும் பொங்கலுக்கு வெரைட்டி ரைஸ் தான் பண்ணுவோம். அதுக்கு நான் வந்து தல தயிர் சாதம் பண்ணியிருக்கேன், பனானா பாத் பண்ணியிருக்கேன், சூப்பராக இருக்கும். அப்புறம் இன்ஸ்டன்ட் ப புளிக்காய்ச்சல் பண்ணி புளியோதரை பண்ணியிருக்கேன், அவியல் வச்சுருக்கேன். இப்போ புளியோதரைக்கு தொட்டுக்க சிப்ஸ் வச்சுருக்கேன். இந்த புளிக்காய்ச்சல் கொஞ்சம் மீதி இருந்தது, அது வந்து தயிர் சாதத்தை தொட்டுக்கலான்ட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இதான் இன்றைக்கி எங்கள் காணும் பொங்கல் த சிம்பிள் தளிகை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து காணும் பொங்கல்லாம் முடிச்சுட்டு பிடியெல்லாம் வச்சுட்டு நான் வந்து வெளியே வந்திருக்கேன்.
வெரைட்டி ரைஸ் பண்ணுவேன். இது ரெண்டு தான். அப்போ புளியோதரையும் தயிர் சாதம் பண்ணியிருக்கேன்.
எங்கன்னா Book Fair வந்திருக்கேன். Book Fair வந்து ஓஎம்சி மைதான நந்தனத்தில் போட்டிருக்கா. இந்த Book Fair video தான் உங்களுக்கு நான் காட்டுறேன், போ பாருங்கள்.
இதெல்லாம் வந்து அங்கே வந்து இருபது ரூபா நட்ஸ் எல்லாம் வந்து எது எடுத்தாலும் இருபது ரூபா போட்டிருந்தா. அதெல்லாம் எல்லாமே நான் எடுத்தேன். நான் முந்திரி, திராட்சை, அப்புறம் மசாலா ஐட்டம்லாம் எல்லாம் எது எடுத்தாலும் இருபது ரூபான்னா நான் எடுத்துட்டேன் நான். அது இந்த நைன்டிஸ் கிட்ஸோட படங்கள்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் இருக்குது. அப்புறம் கம்மல்லாம் வந்து ஐம்பது ரூபான்னா, இந்த செயின் எல்லாமே வந்து ஒரு ஒரு ரேட்டு நல்லாயிருக்கு. இதெல்லாம் வந்து ஐபேடு, லைட்ஸ் எல்லாம் இருக்குது. அது பெரிய கிரவுண்டாக இருக்கனால இப்போ வாசல்லே வந்து இந்த மாதிரி இதெல்லாம் வச்சுருக்கா. சென்ட்டு பாட்டிலு, ஊதுவத்தி, இதுதான் Book Fair வந்து என்ட்ரன்ஸ் போகிறது. அந்த என்ட்ரன்ஸ் அதாவது பெரிய இடம்னால பொண்ணு உள்ளுக்குள்ளே போகிறது அந்த புக் ஃபேருக்கு என்ட்ரன்ஸ் இது. இதில் வந்து அறுசுவை அரசன் நடராஜன் அவர் வந்து கே கேட்ரிங் சர்வீஸ் பண்ணுறாரு. அது அங்கே ஒரு சின்ன ஹோட்டல் மாதிரி வச்சுருக்கா. காஃபிலாம் நல்லாயிருக்கு. இதெல்லாம் வந்து சிலை சிற்பங்கள் நல்லா சிற்ப சூப்பராக இருக்குது. அங்கே வந்து இந்த சிலையில் வந்து வாசல்லையே வந்து திருவள்ளுவர் சிலை பெருசாக வச்சுருந்து வச்சுருந்தாங்க. அங்கே நின்று நான் ஒரு ஃபோட்டோ வீடியோ எடுத்திருந்தேன் நான். உள்ளுக்குள்ளே போனால் எல்லாரோட ஃபோட்டோஸும் இருந்தது. அது உங்களுக்கு நான் வந்து கிளிப்பிங்கில் காட்டுறேன். இதை பாருங்கள். அது நம்ம வாங்கவும் வாங்க செய்யலாம். இது கலைஞரோட செ சிலை, அப்புறம் பெ பென்னு, அப்புறம் வந்து அறிஞர் அண்ணா அவர்கள், அப்புறம் பாரதி பாரதியார், பாரதிதாசன் எல்லாமே இருக்குது. அப்புறம் தஞ்சாவூர் பெ சிலை இருக்குது, எல்லாமே இருக்குது. இதெல்லாம் வந்து பாருங்கள், ஃப்ள ஃப்ளவர்ஸ் மாதிரி அது அது அங்கேயே வந்து எல்லாமே இருக்குது. குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து ஹேண்ட்மேட் பேக் பேக்ஸ் இதெல்லாம் நல்லா, அதெல்லாம் வந்து ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரேட் சொல்கிறாங்க. நல்லாயிருக்கு. இது வந்து அப்படியே பட்டு புடவையில் செய்கிற மாதிரி இந்த ப புடவை. இதெல்லாம் வந்து ஹேண்ட் கிராஃப்ட்ஸ் வந்து சிலை சிற்பம் எல்லாமே. அங்கே வந்து ஸ்பூன்ஸ், பெரிய பெரிய ஸ்பூன்ஸ்லாம், நடராஜர் சிலை எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இது இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டோ என்னவோ போட்டிருந்தது. இதெல்லாம் அங்கே உள்ள Book Fair உள்ள நிறைய எக்கச்சக்கமான புக் ஃபேர்ஸ் இருக்குது, நிறைய இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா உங்கள் குழந்தைக்கு தேவையான யூஸ்ஃபுல்லான புக்ஸுகள் இருக்குது. அது இல்லாமல் வந்து பிக் பாஸில் வந்து கமல் கமல் சார் வந்து ரெக்கமெண்ட் பண்ண புக்ஸ் எல்லாம் அங்கே தனியாகவே விற்கிறாங்க. அதை கூட நீங்கள் வாங்கி நீங்கள் படிக்கலாம். அது உங்கள் விருப்பம். கடைசியாக வந்து ஐஏஎஸ் கலெக்டர் இறையன்பு வந்து லாஸ்ட்டாக வந்து க ஐஏஎஸ் கலெக்டர் இறையன்பு வந்து மரணமில்லா வாழ்க்கையை பற்றி ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு. அதை பார்த்துருந்தோம். இதெல்லாம் வந்து ஃபோட்டோஸு. அந்த சி சிலை சிற்பம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஃபோட்டோஸ் எடுத்தேன். எல்லாம் காந்தியடிகள் இப்போலாம் அங்கே வந்து சிலை இதெல்லாம் இருந்தது பார்த்தீங்களா. அங்கே முருகர் சிலை இருந்தது, காந்தி சிலைகள் இருந்தது. அப்புறம் அந்த காந்தி சிலைக்கு அப்துல் கலாம், விவேகானந்தர் இருந்தது, இயேசுநாதர் சிலை இருந்தது. இது வாங்கவும் வாங்கலாம், நம்ம பார்க்கவும் பார்க்கலாம். ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரேட் போட்டிருக்காங்க. திருவள்ளுவர் சிலை கூட இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத தேவி கஃபேக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.